மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு ஊதியத்துடன் கூடிய விடுப்பு அறிவித்துள்ளது மாநில அரசு. எந்த மாநிலத்தில் இந்த நடைமுறைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது? எத்தனை நாட்கள் விடுப்பு அளிக்கப்படும்? எந்தெந்த நிறுவனங்களில் வேலை செய்வோருக்கு இது பொருந்தும்? விரிவாக பார்க்கலாம். பெண்கள் வேலைக்கு செல்வதில் இருந்த சமூக சிக்கல்கள் படிப்படியாக குறைந்து இன்று பெரும்பாலான பெண்கள் தற்போது படித்து முடித்துவிட்டு வேலைக்கு சென்று சொந்த காலில் நிற்கும் சூழல் உருவாகியுள்ளது. கர்ப்ப காலத்தில் பிள்ளை பேறு அடைந்த பெண்கள் பிள்ளைகளை கவனித்துக் கொள்வதற்கு ஏதுவாக அவர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய கர்ப்பகால விடுமுறை அளிக்கும் சட்டம் நடைமுறையில் உள்ளது. ஆனால் வேலைக்கு செல்லும் பெண்கள் மிக அதிகமானோர் எதிர்கொள்ளும் இன்னும் ஒரு பெரிய சிக்கல் மாதவிடாய்தான். மாதவிடாய் காலங்களில் பெண்கள் உடல்வாகை பொறுத்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியான சிக்கல்களை எதிர்கொள்வர். வயிற்று வலி, இடுப்பு வலி, உடல் வலி, நீர்ச்சத்து குறைபாடு, தலை சுற்றல், கவனச்சிதறல் என மிக சிரமத்துக்குள்ளாவர். அப்படியான காலகட்டங்களில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு அளிக்க வேண்டும் என்னும் கோரிக்கை நீண்ட நாட்களாகவே அரசாங்கத்திடம் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் பெண்களின் நலனை கருத்தில் கொண்டு கர்நாடக அரசாங்கம் மாதவிடாய் கொள்கை திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதாவது கர்நாடகாவில் பணிபுரியும் பெண்களின் நலனை கருத்தில் கொண்டு முதல்வர் சித்தராமையா தலைமையிலான அமைச்சரவை மாதவிடாய் விடுமுறை கொள்கை 2025 என்ற வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. மாநிலம் முழுவதும் பணிபுரியும் பெண்களுக்கு, குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பிற துறைகளில் உள்ள MNCயில் பணிபுரியும் பெண்களுக்கு மாதத்திற்கு ஒரு நாள் சம்பளத்துடன் கூடிய மாதவிடாய் விடுப்பு வழங்க இந்த கொள்கை வழிவகை செய்கிறது. அரசாங்க துறைகள், MNC நிறுவனங்கள், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பிற தொழில்துறை நிறுவனங்கள் உட்பட அனைத்து நிறுவனங்களிலும் பணிபுரியும் பெண்கள் இந்த கொள்கையின் மூலம் பயனடைவர். இந்த விடுமுறை கொள்கை பெண்களுக்கு சௌகரியமான பணிச்சூழலை உருவாக்குவதுடன் அவர்கள் உடல்நலன் மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்தும் ஒரு சமூக நல நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இத்திட்டத்திற்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டுகளை தெரிவித்ததோடு இந்த திட்டம் இந்தியா முழுவதும் நல்ல வரவேற்பையும் பெற்றுள்ளது.